ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாளாச்சு இந்த சேனலில் ஒரு வீடியோ போட்டு, கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இடையில ரொம்ப பிஸி ஆகிட்டேன், அதனால் போட முடியல. இந்த கேப்பில் இந்த சேனலுக்கு எழுபத்தோரு சப் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். கோடான கோடி நன்றி உங்களுக்கு, உங்கள் எல்லாருக்குமே. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சில கமெண்ட்ஸும் வந்துருக்குது. அதுக்கப்புறம் நான் அதுக்கு ரிப்ளை பண்ணால் அதுக்கப்புறம் அதுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேன் மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Maximum அடிக்கடி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, முன்னாடி போட்ட வீடியோவோட ஒரு செகண்ட் பார்ட் மாதிரி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த திருநங்கை நம்பர் என்னோடய ஃபோனில் நிறைய பிட்டு வீடியோலாம் இருக்குது, எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குதுன்னு சொல்லி போட்டிருந்தேன். அதே அதே மாதிரி தான் இப்போது எக்ஸ்ட்ரா அதே மாதிரி தான் இந்த வீடியோலையும் போட போகிறேன். இப்போ எக்ஸ்ட்ராவாக ரெண்டு திருநங்கை நம்பர் எனக்கு கிடச்சிருக்குது. ரெண்டு பேருமே நம்பிக்கையான நம்பிக்கையானவங்க தான். ரெண்டு பேருமே நல்ல சூப்பர் ஃபிகர்களும் கூட. சென்னையில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ காலுக்கும் வருவாங்க, ரியல் மீட்டுக்கும் வருவாங்க, நல்ல கம்பெனியும் கொடுப்பாங்க. நீங்கள் தாராளமாக போய் என்ஜாய் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், நான் ஏ ஏமாத்துறதுக்காகவோ இல்லை உங்களை ஃப்ராட் பண்ணுறதுக்காகவோ நான் இதை சொ போடலை. நானே நிறைய ஏமாந்துருக்கேன். அதனால் அதோட வலி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக சர்வ நிச்சயமாக நான் ஏமாற்றவே மாட்டேன். நம்பர் வேணும்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணி கேளுங்க. அது போக நிறைய பிட்டு வீடியோ இருக்குது. மல்லு வீடியோலேருந்து இங்கிலீஷ் வீடியோ வரைக்கும். இப்போது அந்த ஷு ஷு ஷுருதி நாராயணன் ஒரு சீரியல் நடிகை, அவளோட ஆடிஷன் வீடியோ இடையில ரொம்ப வைரல் ஆச்சு. அது கூட நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா விரியத்தக்கூடிய மூடேற்றக்கூடிய வீடியோ தான். எல்லா கேட்டகரியிலையுமே இருக்குது. கக்கோல்டு, கக்கோயின்னு ரொம்ப லென்த்தாக போகிற வீடியோ, இந்த ஸ்கேண்டல் வீடியோ, அவங்க தெரியாமல் எடுக்கிற எடுத்தது, கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுறதுன்ட்டு எல்லா வெரைட்டிலையுமே இருக்குது. தாராளமாக என்னை நம்பி நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். எல்லாமே உங்கள் விற்பனைக்காக காத்து காத்துக்கிட்டு இருக்கு. உங்கள் கமெண்ட்டுக்காக நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமே கம்மியான ரேட்டுக்கே உங்களுக்கு தரேன். எதுவுமே ஃப்ரீ கிடையாது, அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாமே எல்லாத்துக்கும் நான் செலவு பண்ணியிருக்கேன். நான் செலவு பண்ணதை விட உங்களுக்கு கம்மியான அமௌண்ட்டு தான் நான் கேட்கவும் போகிறேன். அதனால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். திருநங்கை நம்பர் மூணு மூணு திருநங்கை நம்பர் இருக்குது. அதுபோக எக்கச்சக்கமான பிட்டு வீடியோவும் இருக்குது. கமெண்ட் பண்ணதும் நான் என்னோடய டெலிகிராம் ஐடியை நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அமௌண்ட்டை அனுப்பிச்சு நீங்கள் தாராளமாக அதை வாங்கிக்கலாம்.
இது நம்பர் வேணுமோ வீடியோ வேணுமோ தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் அதை பற்றியும் உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். வீடியோ பற்றின ஃபீட்பேக்கையும் உங்கள் நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அகெயின் கீப் சப்போர்ட்டிங் மீ. தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். எது வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். திருநங்கை நம்பர் ப்ளஸ் பிட்டு வீடியோ ரெண்டுமே இருக்குது. உங்களுக்காக நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Until then take care, bye bye.